நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருவருளாலே உடல் நலம் நிறை செல்லும் உயர்ப்புகள் விஞ்ஞானம் ஒழுங்கி வாழ்க வென்ற வாழ்க வளவுடன் இறை வணக்கம் ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்று உயிராகி அணுக்க மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதித்த அன்ன கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் ஈக்கமாகி நீதிநெறி உணர்மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொன்றாற்று இன்பம் காண்போம் குரு வணக்கம் அண்டமதில் உருவெடுத்து அறிவைப் பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடியினை அனுபவித்து கண்டபலன் என எறிய நினைத்தேனப்போ கருதுணர்த்தி கனமூட்டி கருவாம் ஞான കുണ്ടലിനി എന്നും എൻ മെയ് ഉണർവഴുപ്പി കുറിതറി അൻപേ വാഴക വയ്യകം വാഴ വയ്യകം വാഴ വളമുടീത്തി തണ്ടുവടത്തി மா மாநூர இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வியை ஆற்றலே நிரம்பின மா மாநூர இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வியை ஆற்றலேயே நிரம்பின அவரு பேராற்றல் உடனே உயிரிலே அழையறையாக பாய்ந்ததையே உணர்கிறோம் அவள் பேராற்றல் உடனே உயிரிலே அழையறையாக பாய்ந்ததையே உணர்கிறோம் அன்னைக்கு வணக்கம் தந்தைக்கு வணக்கம் வணக்கம் பழம் ஒன்பது மைய தவம் மூலையில மூலாதாரத்திலே பழம் தொடரும் இப்பொழுது பாதிஷா சொற்களுக்கு கீழே நாலு மூச்சு தள்ளி கீழ்பக்கமாக நின்று பாதிஷா தவம் இயற்றம் மணிப்பு அடப்போ தொற்று நிலையே நினைவு செலுத்தி அந்த இடத்திலேயே தியானம் செய்ய செய்யவும்

It's just good. भावी पूर्व कड़े मान शक्ति और है கொச்சியில பிரம்மரந்திரம் என்ற உச்சி நடு மையத்துல சக்திகளம் தொடங்குகிறோம் உச்சிக்கு மேலாக ஒரு மூலம் பெயர் எழுந்து அங்கே நின்று அவன் இயற்றினான் இது துவாரசாங்கம் என்று பெயர் அப்படியே மேல போகட்டும் மேல மேல சந்திரன் பூர்வ சந்திரன் நாள்ல உச்சிக்கு மேல சந்திரன் போது எவ்வாறு இருக்குமோ அதே போல பாவனை செய்து கொண்டால் சந்திரகாந்த சக்தி உடலை தூய்மை செய்யும் இன்னும் மேல சூரியன் சூரியனோட இப்போ திவமான சூரிய காந்த சக்தி உயிரையும் அரியையும் மேற்கட்டும் சூரியனும் ஐயமாக வைத்துக் கொண்டு விரிந்து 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 தொடங்கி முழுவதும் முடியட்டும் இந்த தேரியக்க மண்டலம் முழுவதும் உரியணும் கோலான கோழி நட்சத்திரங்களு உள்ளடக்கிக் கொண்டு தேரியக்க மண்டலம் முழுமையும் விரிந்து இருக்கணும்

சக்திகரம் செய்யும்போது இக்க மண்டலம் ஆகிய பிரபஞ்சத்தை நினைக்கிறோம் நட்சத்திரங்கள் அடங்கிய ஒரு பெரிய பொண்ணு போன்ற அதற்கும் சூழ்ந்து உள்ளது சொத்த இப்பொழுது விரிந்து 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 பிரபஞ்சத்துக்கு அப்பாலும் சூழ்ந்து உள்ள அந்த சுத்த வழியோடு ஒன்றி கலந்து பலன் செய்யவும் இதுவே シュワーがないかも。 சுருங்கி கமந்த பிரபஞ்சத்துக்கு வரணும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தை கொடான கோடி நட்சத்திரங்களோடு நினைவு போடுவோம் சுருங்கி சுருங்கனுக்கு வருவோம் இறங்கி சந்திரனுக்கு வந்து ஒரு மேலாக இடத்துல வைக்கிறோம் அப்படியே உச்சிதான் உடனே ஒவ்வொரு பரவெட்டுக் கொள்றோம் அவர் பேராத்த கருணையினால் Ahora pera para

எ எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வருவாய் வேண்டும் உரையில் ஓ பழை அச்ச இந்தி மக்கள் உரை தூண்டு வளர்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியும் ஒரு வற்றாத நன்றி பெய்ய வேண்டும் ஏரி குளம் கிணறு ஆடி எல்லாம் நிரம்பி வழிய மாடி அழகாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க ஏரி குளம் கிணறு ஆள் எல்லாம் இறந்து வழிய மாய் அழவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க ஏரிக்குலன் கிணறு ஆடு எல்லாம் இறந்து வழிய மாய் அழவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளம் ஓம் ஷாம் ஷாம் ஹிஷான்